செழிக்க நம்ம ஜெபிக்கணும். அப்படி நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கணும். ஆமே சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். நம்ம அப்படி ஜெபிக்கும் எது நாம எல்லாரும் எப்படி ஜெபிக்கிறோம்? எனக்கு அதை தாரும் ஆண்டவரே, எனக்கு இதை தாரும் ஆண்டவரே, எனக்கு அப்படி தாரும் ஆண்டவரே, எனக்கு இப்படி தாரும் ஆண்டவரேன்னு ஜெபிக்கிறோம். ஆனா ஆண்டவரத்தில் நம்முடைய தேசத்திற்காக ஜெபிக்கிறோமா? தேச மக்களுக்காக ஜெபிக்கிறோமா? அறியாமை இருளில எத்தனை பேர் வாழ்கிறார்கள் தெரியுமா? வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாமல் எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? இந்த மக்களுடைய ரட்சிப்புக்காக நம்ம ஜெபிக்கிறோமா? இந்த மக்களுடைய மறுவாழ்வுக்காக நாம் ஜெபிக்கிறோமா? ஆண்டவருடைய பிள்ளைகளை ஜெபிக்கும் போது தேசத்தை ஆளுகிறவர்கள் நடுவில் அவர்களுடைய ஞானத்துல தேசத்துக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்ய கர்த்தர் பேசுவார். ஆமை சத்தமாரலிய சொல்லுங்க, சத்தமாரலிய சொல்லுங்க. அவர்கள் சட்டங்களை நிறைவேற்றும் போது தேசத்திற்கு நன்மையானதை நிறைவேற்றும்படி கர்த்தர் பேசுவார். தேச ஜனங்களுக்கு நன்மையானதை செய்யும்படி கர்த்தர் பேசுவார். அப்படி தேசம் ஆசீர்வதிக்கப்படும். ஆக இன்றைக்கு கர்த்தர் நல்லவராய் இருக்கிறதுனால அவரை துதித்து அவரை மகிமைப்படுத்தி அவரிடத்தில் வேண்டுதல் பண்ணுவோம். நம்முடைய வேண்டுதலை கேட்பார். நம்முடைய வேண்டுதல் கேட்கப்படுவதனாலே மழையை பெய்ய பண்ணுகிறார். நம்ம வாழ வேண்டும் என்பதற்கு காற்றை அனுதினமும் அவருடைய பண்ட சாலையிலிருந்து நமக்கு அனுப்பி நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற தேவனை துதிப்போம், போற்றுவோம், மகிமைப்படுத்துவோம். இந்த வசனங்களினாலே தேவன் தாமே உங்களொருவரை நிறைவாய் சம்பூரணமாய் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.